அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மரியாதைக்குரிய அல் மக்தபுல் உஸ்வத்துல் ஹசனாவுடைய ஆறாம் ஆண்டு விழாவின் தொகுப்பாளர் ஹஜ்ரத் கிப்லா தாமத் பரக்காத்தும் அவர்களே, அதே போன்று மக்தபுல் ஹுஸ்னாவுடைய நாசிர், நாசிம், முஹ்தமீம், தலைமை ஆசிரியர் உபைதுல்லா ஹஜ்ரத் அவர்களே, பெண்கள் பிரிவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மனைவியார் ஆலிமா அவர்களே, வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, விரிவாக பேசுவதற்கான தருணம் இல்லை. நான் அஞ்சரை மணிக்கெல்லாம் ஹஸ்ரத் வர சொன்னாங்க, கரெக்டாக ஆறு அஞ்சுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன அர்த்தம்? மகரிப் பக்கத்துலேயே இருக்குது, நீ மகரிப் விட மாட்ட, உன் பள்ளிக்கு போகணும், எனக்கும் ரொம்ப நேரம் எடுத்துறாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே சொல்லக்கூடிய நோக்கம் சுருக்கமாக தான் சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மக்தபுடன் பல ஆண்டுகளாக எனக்கு தொடர்பு இருக்குது. தொகுப்பாளர் ஹதரத் சொன்ன மாதிரி என் பேர் எனக்கு மறந்துடும் போல இருக்கு. என் மதரசாலேயே, என்னுடைய மக்தபிலேயே, என்னுடைய பள்ளியிலேயே பல பேருக்கு தெரியாது என் பேர் என்னன்னு. அது எதுக்குன்னு சொல்லிட்டு முடிஞ்ச கடைசியில சொல்கிறேன். யதார்த்தமாக பேசுகிற பார்த்தீங்களா, அவனை யாரும் கூப்பிடவும் மாட்டாங்க. கடைசியில் சொல்றது முதலே சொல்லிட்டேனா சரி விடுங்க, எதுக்கு நம்ம பற்றி பேசுறது நல்லது இல்லையே. எனக்கு பிரச்சனையே அதான், மைக்கு பிடிச்சேன்னு சொன்னால் யதார்த்தமாக பேசிட்டு போயிடுவேன். ஐயோ இவனை என்ன பேசுவானே தெரியலையேன்ற மாதிரி எடுத்துக்குவாங்க. நபி அவர்கள் வாழ்க்கை முழுக்க யதார்த்தமாக வாழ்ந்தார்கள். மாற்று கருத்து யாருக்காவது இருக்கா? நபியை விட எந்த பெரிய ஹஸ்ரத்தும் கிடையாது உலகத்துல. எந்த இமாமும் கிடையாது, எந்த சஹாபியும் கிடையாது, எந்த நபியும் கிடையாது, எந்த ரசூலும் கிடையாது, எந்த வலி உல்லாவும் கிடையாது, எந்த அமீரும் கிடையாது, எந்த ஹாஜியும் கிடையாது, எந்த முக்மீனும் கிடையாது, எந்த முஸ்லீமும் கிடையாது. இப்படி நான் பேசுனேன்னா என் பேர் எங்கிருந்து போடுவானுங்க? எனக்கு என்னன்னா, இந்த ஜால்ரா அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, இது சிறுக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் சுயநலத்துக்காக தான் ஜால்ரா அடிக்கிறான். அவனுக்கும் எவனுக்காக அடிக்கிறான்னு அவனுக்கும் தெரியறது இல்லை, அவன் சந்தோஷப்படுவான். எதுக்கு அப்படி வாழணும்? ரசூலுல்லாஹ் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே யதார்த்தமா அழகா வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. பசிச்சா பசிக்குதுன்னு கேட்பாங்க. சரி, இல்மு பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் பல வகைகள் உண்டு. இந்த மக்தபோட தொடர்பும் பார்த்தீங்கன்னு சொன்னா பல ஆண்டுகளாக இருக்குது. எனக்கு நடுவராக வந்திருக்கேன், தொகுப்பாளராக வந்திருக்கேன், வாழ்த்துறையில வந்திருக்கேன், மெஹ்மானா வந்திருக்கேன், விருந்தாளியா வந்திருக்கேன், முஹத்தமீமா ஐ மீன் மும்தஹீனா வந்திருக்கேன். முஹத்தமீனா கோச்சுக்கு போறார் ஹஸ்ரத்து.
அது நல்ல தெரியாதுன்றார். அரபி வார்த்தை தானே, நமக்கு எல்லா மொழியும் தெரியும், ஆனா அரபி மட்டும் தெரியாது இல்லையா? எனவே அதான் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, மக்தப் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. மஸ்ஜித் நடத்திடலாம், ஒரு கமிட்டி எல்லாரும் கொடுத்துருவானுங்க. என்ன செய்யறானுங்க அவனுங்களுக்கும் தெரியாது, தொழுகிறோம் நமக்கும் தெரியாது, தொழு வைக்கிறவனுக்கும் தெரியாது, தொழு வைக்கிறவன் மாரி மீறி பேசவும் முடியாது. ஆனா நல்லா சேரும். புரியல? மஸ்ஜிது மக்தபு என்ன காசு, நமக்கு கிட்ட இல்லாத காசா? ரமலான்ல நோம்பு கஞ்சி இருக்கு பாத்தீங்களா, கோடிக்கணக்கில் காசு செலவாகுது நமக்கு. தவறுன்னு நான் சொல்ல வரல. ஏழைகள், ஏழை பிள்ளைகள், அனாதைகள், எதீம்கள், விதவைகள், ஏழையார் இருக்கக்கூடிய குடும்பத்துல பிறந்த எத்தனையோ முஅல்லிமாக்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கவனிக்கிறதே கிடையாது. இதெல்லாம் மார்க்கம் இல்லையா? நம்முடைய பேர் தாங்கி சில ஸ்கூலும் இருக்கும், அதுக்கு நெருக்கவே முடியாது. நெருங்க முடியுமா? என்ன டிரைவரா கேட்டாங்க அந்த மாதிரி ஸ்கூல்களுக்கெல்லாம். நான் முடிஞ்சா வரேன்னு சொல்லியிருக்கேன் டிரைவருக்கு. வேற என்ன பண்றது? பெரிய பெரிய பெருந்தாங்கி. ஆனா விளம்பரம் விளம்பரம் பண்ணும் பொழுது குரானை கொண்டு வருவாங்க, தஜ்வீதை கொண்டு வருவாங்க, தர்த்தீலை கொண்டு வருவாங்க, ஹதீஸை கொண்டு வருவாங்க. விளம்பரம் பண்றது குரான் ஹதீஸ் தேவையில்லை. ஏழைகளுக்கு சேவை செய்தால் அந்த பள்ளிக்கூடங்கள் தேவை, மக்தபுகள் தேவை, மஸ்ஜிதுகள் தேவை, மதரசாக்கள் தேவை, பெரும் பெரும் செல்வந்தர்கள் தேவை. எனவே இல்ம் என்பது இரண்டு வகைங்க. ஒன்று இல்ம் அல் இல்முன் அலல் லிசான், அல் இல்மு அலல் கல்ப். ஒரு இல்ம் இருக்குது நாவுல மட்டும் இருக்கும், கல்புல இருக்காது. கல்புல உள்ள இல்ம் தான் நமக்கு தேவை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் எத்தனையோ தடவை ஹஜ்ரட்ட சொல்லியிருக்கேன், ஏன் அதில் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாமே, ஆலிமியத் கொண்டு வரலாமே. என்ன மோனா பொருளாதாரம் தான் பிரச்சனை, வேற என்ன வேற என்ன பிரச்சனை? சலாஹியத் இருக்குது, தக்வியத் இருக்குது, தக்குவா இருக்குது, இரையச்சம் இருக்குது. ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி உஸ்தாத் உஸ்தாத் மீனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சாதாரண விஷயம் கிடையாது. அழகா கொண்டு போறாங்க, ஆனா கொண்டு போறதுக்கு பொருளாதார தடையா இருக்குது. இந்த மாதிரி மதரசாக்களை ஊக்குவிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். எங்கேயோ கொடுக்குறோம், என்ன செய்யறான்னு தெரியல, என்ன பண்றான்னு தெரியல. நான் பொதுவா சொல்றேங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரிய சொல்றேன், இல்ம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா பலன் தரக்கூடிய இல்மா இருக்குன்னு. ஒரு சின்ன கேள்வி சொல்லி நான் முடிக்கிறேன். ரெண்டே ரெண்டு கேள்விதான். ஒரு நபர்கிட்ட கேட்டாங்க, ஒருத்தன் அல்லாஹ்வை பயப்படலை, நரகத்தை பார்த்து பயம் இல்லை, சொர்க்கத்துடைய ஆசை இல்லை. எத்தனை ஆச்சு? மூணாச்சு. சாப்பிட்றது முர்தார சாப்பிட்றான். எதை சாப்பிட்றான்? மையத்தை சாப்பிட்றான். சலா ருக்கு சுஜூத் இல்லாத தொழுக தொழுகிறான். அதே மாதிரி சோதனையான விஷயங்களை விரும்புறான். இவன் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா?
எனக்கு தெரிஞ்சு டாக்டரால பதில் சொல்ல முடியாது, அட்வொகேட்டால பதில் சொல்ல முடியாது, நீதிபதியால பதில் சொல்ல முடியாது, ஏன் உலமாக்களால பதில் சொல்ல முடியாது. அந்த ஆலிமிடத்தில் இல்முன் ஃபில் கல்ப் இருந்தால் பதில் சொல்ல முடியும். நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் பயப்படல, சொர்க்கத்துடைய விருப்பம் இல்ல, நரகத்தை பார்த்து குச் பி டர் நஹி, பயமே இல்லை. சாப்பிடுறது என்ன? மையத்து, ஜனாசா, முர்தார், பிணம். தொழுறது ருக்கு கிடையாது, சஜ்தா கிடையாது. விரும்புறது சோதனையான பொருளை விரும்புறாரு. இவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா? அந்த காலத்து நிறைய உலமாக்கள்கிட்ட கேட்கப்பட்டது, பல உலமாக்களால் சொல்ல முடியல. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, உண்மையான வலி உள்ளான்னாங்க. என்னது உண்மையான வலி உள்ளா? நான் இதுக்கு பதில் சொல்லாம போயிட்டேன்னு வச்சிங்களேன், அநேக மக்ரிப்ல என்ன தூக்கிடுவானுங்க பள்ளியில, இப்படிலாம் கிறுக்க மாதிரி பேசிட்டு வந்திருக்கான் ஹஸ்ரத்துன்னு. என்னங்க, அல்லாவுக்கு பயம் இல்லைங்க. அதுக்கு பதில் என்ன? அல்லாஹ் அநியாயம் பண்ண மாட்டான் மனுஷன் மாதிரி, அதனால அல்லாஹ் ஏன் நான் பயப்படணும்? புரியுதா புரியலையா? மனிதன் அநியாயம் செய்யற மாதிரி அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான்ல. அநியாயம் செய்யாத அல்லாஹ் ஏன் பயப்படணும்? நியாயம் தானே செய்ய போறான். இதுதான் பதில் அதுக்கு. உண்மையா தானே பதில் தானே. சொர்க்கத்துடைய ஆசை இல்லைன்னு அர்த்தம்? அல்லாவே கிடைச்ச பிறகு சொர்க்கம் கிடைக்காதா? அல்லாஹ் தான் எனக்கு ஆசையை தவிர யார் ஆசை இல்லை? சொர்க்கம் ஆசை இல்லை, நரகத்துடைய நெருப்புக்கு பயம் இல்லை. காரணம், அல்லாவே கிடைச்சிட்டா நரகம் என்ன, நரகம் பாவா ரேத்துக்காம்னா. கொஞ்சம் புரியுதுங்களா இல்லையா? நரகமா இருந்தா என்ன, சொர்க்கமா இருந்தா ரப்பு நம்மோடு இருக்கின்றான், ஓடா ஆண்டவன் நம்மோடு இருக்கான் அப்படி. சரி, தொழுகிறது ருக்கு இல்ல, சஜ்தா இல்ல, ஜனாசா தொழுகுங்க இருக்கா? பாலவாக்கத்துல இருக்கா? ஒரு மாதிரியா பாக்குறீங்களே, இல்ல இல்ல. சரி, சாப்பிடுறது என்னங்க? பிணம் சொன்ன. ஆ, மையத்து யாராவது? சாரி, பசங்க பேசுற மாதிரி நான் பேசுறேன். யாரு? பிணம். பஹர், பஹர் சி மீனுங்க. மீன் பிணமா இல்லையா? மீனை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள், அஹ்துஹு ஜப்ஹுஹு, அதை பிடிப்பதே ஹலாலுன்னு. ஹஜ்ரத்துக்கு தெரியும், பிடிச்சாவே ஹலாலு. தானா வந்தா செத்து ஹராமு, செத்து வந்தா ஹராமு, பிடிச்சா பிடிச்சு செத்தா ஹலாலு. அடுத்த கேள்வி கேட்ட, சோதனையான பொருளை விரும்புறாரு அதானே? யாரு சோதனையான பொருள்? மனைவி, நம்முடைய பிள்ளைகள். மேரா பேட்டா கோன் மாலும் கியா जालिम जी ने वो पुरानी बा मेरा बेटा बा मेरा बेटा जालिम हो गया, तब जुल्म का बदला लेना पड़ेगा. நம்ம என்ன பண்றோம்? நம்ம பிள்ளைங்களை விரும்புறோமா இல்லையா? இன்னமா அம்பாலுக்கும் வாவுலாதுக்கும் பித்னா.
அவுலாத் ஃபித்ரா தானேங்க. அந்த ஃபித்ரா விரும்புறோமா இல்லையா? அப்ப உண்மையான முஃமின் தானே. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்கள் இந்த மாதிரி இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களாம், நரகவாசிகள் நரகத்துக்கு போகும்பொழுது ரெண்டு பேர் அல்லாஹ் சொல்லுவான் கடைசியில, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நரகத்துக்கு போங்கன்னு. ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஒரே ஓட்டம் ஓடுவான் நரகத்தின் பக்கம். இன்னொருத்தன் திரும்பி பார்த்துட்டே போவான், நம்மள மாதிரி ஆளு போறாது திரும்பி பார்ப்பான், அவன் போறான் திரும்பி பார்க்கறான். அல்ல ரெண்டு பேரும் பிடிச்சி இழுத்துட்டு வான்ட்டுருவான். ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு வா கேட்பான்ல, நீ என்ன ஒரே ஓட்டம் ஓடுற, நம்ம சொர்க்கத்துக்கு போக சொன்ன மாதிரி நரகத்துக்கு தானே போக சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? என்ன சொல்லுவான்? யாருக்கு இல்ம் ஃபில் கல்ப் இருக்குதோ, மனதுல இறங்குன இல்மா இருக்குதோ, கல்வியா இருக்குதோ, அவன் சொல்லுவான், காலம் பூரா உன் பேச்ச கேட்கலையா அல்லாஹ், காலம் பூரா உன் பேச்ச கேட்கல, ஒரே ஒரு கடைசி கட்டளை சொல்லியிருக்க, நரகத்துக்கு போடான்னு ஒரே ஓட்டம், இப்போ அது கேட்கலாமேன்னு ஓடுனேன்னா அல்லாஹ் சந்தோஷப்பட்டு சொர்க்கத்துக்கு போ. இன்னொருத்தன் என்ன பண்ணா, திரும்பி திரும்பி பார்த்துட்டு போனால அவனை கேட்பான்ல, ஏன்டா திரும்பி திரும்பி பார்த்த, ஏதாவது மாற்றம் வராதா, நீ சொன்னதுல மாற்றம் வராதா? இந்த அறிவை அங்க பயன்படுத்துது. நம்ம பயன்படுத்துறோம் ஒருத்தரை அழிக்க, ஒருத்தரை ஒழிக்க. மை அச்சா ஹூங்கி இன்னைக்கு உன்ன அச்சாரம் அடிப்பா இந்த மறு தூத்து பயிர மருங்கா. இதுதான் அங்க வாழ்க்கை. ரசூலுல்லாஹ் காலம் முழுக்க அப்படின்னு நினைக்கல, அபூஜஹலுக்காக துவா செஞ்சிருக்காங்க ரசூலுல்லாஹ், தெரியுமா? உமர் அல்லது அபூஜஹல் ரெண்டு பேர்ல யாராவது யாருக்காவது ஹிதாயத் கொடு நல்லாவிட்ட கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் நம்முடைய தாலீமுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாம் என்ன மாதிரி ஏழ்மை கொடுக்கணும் நான் குழந்தைகளுக்கு பாருங்க, சிறார்கள் எப்படி ஓதுறாங்க பாருங்க. எத்தனையோ துவாக்கள், எத்தனையோ சூறாக்கள் நமக்கு தெரியாது, மா தர்ஜுமா தர்ஜுமாவுடன் அவங்க ஓதுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இல்மை எல்கேஜிலே இருந்து நாம் கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி மக்தபுல் அல் உஸ்வத்துல் ஹசனா போன்ற ஒரு மதரசாக்கள் முன்னுதாரணமாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா இந்த மதரசாவுடைய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும், குறிப்பாக உஸ்தாத் பெருந்தகைகளுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல இல்மையும் இல்மை நாஃபியையும் நிரந்தரமான பரக்கத்தையும் இந்த நிறுவனம் நிரந்தரமாக தொடர்ச்சியாக ஆலிமியத் வரை போக வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய சிற்றுரையை வாழ்த்தி முடிவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய நேரம் எடுத்துட்டேன் நினைக்கிறேன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஜஸா. உங்களுக்கு டைம் ஆகுது. நீங்கள் எவ்வளோ ஸ்பீடில் எவ்வளோ ஸ்பீடில் போக போகிறீங்க?
நீ கொடுக்கும் போதே தெரியுமே,
மாஷா அல்லாஹ். ஹஜ்ரத் அவர்களுடைய வார்த்தைகள் புரிவதற்கு சரியாக
நீ கொடுக்கும் போது தெரியும்.
வாங்க வாங்க முன்னாடி வாங்க கண்டிப்பாக.
ஒரு எழுபது
இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சனல் ஜஸா. அடுத்ததாக.